இன்று ஈஸ்டர் பண்டிகையை கொண்டாடி கொண்டிருக்கின்ற கிறிஸ்துவ பெருமக்கள் அனைவருக்கும் என் அன்பான இனிய ஈஸ்டர் பண்டிகை இயேசு உயிர்த்தெழுந்த நன்னாள் நல்வாழ்த்துக்களை அன்புடனும் அகமகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லா மனிதர்களுக்கும் பிறப்பு ஒரு முறைதான், இறப்பு ஒரு முறைதான். அதற்கு மாறாக, அதற்கு எடுத்துக்காட்டாக மானிட மகன் இயேசுநாதர் இந்த பூமியில் இந்த உலகில் பிறந்து நம் அனைவரின் பாவங்களை போக்குவதற்காக கல்வாரி மலைக்கு தலையில் முள்முடி சூட்டப்பட்டு தூக்க முடியாத பாரமான சிலுவையை தோளில் சுமந்து சென்று கயவர்களால் சாட்டையால் அடிக்கப்பட்டு ரத்தம் வியர்வை சொட்ட சொட்ட கொட்டப்பட்டு இயேசுவின் ஆடைகளை கயவர்கள் கிழித்தெறிந்தனர். இயேசுவின் உடலை சிலுவையில் வைத்து கைகள் கால்கள் ஆணிகளால் அறையப்பட்டு தாகத்திற்கு சிறிது தண்ணீர் கூட கொடுக்காமல் துன்புறுத்தினர். இயேசு கல்வாரி மலையில் தன்னுடைய உயிரை உலக மக்களின் பாவங்களை போக்குவதற்காகவும் பிணிகளை போக்குவதற்காகவும் நோய்களை போக்குவதற்காகவும் தன்னுடைய உயிரை விடுகின்றார். இயேசுநாதர் உயிர் விட்டு மூன்றாம் நாள் உயிர் தெழுகின்றார். அந்த உயிர் தெழுந்த நன்னாளை கிறிஸ்துவ பெருமக்கள் அனைவரும் ஈஸ்டர் பெருவிழாவாகவும் உயிர்த்தெழுதல் பெருவிழாவாகவும் கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்றனர். இந்த ஈஸ்டர் பெருவிழா, உயிர்த்தெழுதல் பெருவிழா நமக்கு உணர்த்துகின்ற கருத்து என்னவென்றால், இயேசு இந்த பூமியில் வாழ்ந்த வாழ்க்கை யாருக்காக என்று கேட்டால் நமக்காக. அதே போல் நம்முடைய வாழ்க்கை யாருக்காக என்று கேட்டால் தெரியாது. அதே மாதிரி இயேசுவின் மரணம் யாருக்காக என்று சொன்னால் நமக்காக. நம்முடைய மரணம் யாருக்காக என்று சொன்னால் அது நமக்கு தெரியாது. இதை நாம் சிந்திப்பவர்களாக, இதை நாம் உணர்ந்தவர்களாக, இதை நாம் கருத்தில் கொள்பவர்களாக, இதை நாம் செயல்படுத்துபவர்களாக நாம் இந்த உயிர்த்தெழுதல் பெருவிழாவிலும் ஈஸ்டர் பண்டிகை பெருவிழாவிலும் நாம் முடிவெடுத்து செயல்பட அனைவருக்கும் ஈஸ்டர் பண்டிகை பெருவிழா நல்வாழ்த்துக்களை அன்புடனும் அகமகிழ்வுடனும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவருக்கும் நன்றி. அனைவருக்கும் ஈஸ்டர் பெருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்புடன் எஸ் சேசு.